Soundharya நீங்கள் அழுகும்போது எனக்கு சிரிப்பாக வருது அப்படின்னு சொல்லிச்சுல ஒரு அம்மா. அந்த அம்மா இன்னைக்கு இந்த படத்தை பாருங்க, முத்து அண்ணா முத்து அண்ணா விஷால் அண்ணா முத்து அண்ணனை கூப்பிடுங்க நான் அழுகணும். ஓவர் நடிப்பு. இப்போ Soundharya வை சொல்லிச்சுல Sachana, அக்கா நீங்கள் அழுகும்போது எங்களுக்கு சிரிப்பாக வருதுன்னு. எங்களுக்கு உண்மையாலுமே சிரிப்பாக வருது, நீ அழுகிற அழுகிற அதை நாங்கள் நம்பணும். அப்பட்டமாக தெரியுது நடிப்பு, நாடகம், ஃபேக்கு, ஒன்றா நம்பர் கேடுகட்ட கேரக்டருங்க. குட்டி சாத்தான் ஒஸ்ட்டு ஒஸ்ட்டு ஒஸ்ட்டு. அவர் வந்து அப்படி ஒன்றுமே பெருசாக ரோஸ்டே பண்ணலை, தெரிஞ்சிருச்சு உண்மை. ஜெஃப்ரி என்ன பண்ணிட்டான், சொறி விட்டான். நீ பண்ணுற பித்தலாட்டத்தனத்தை பூரா வச்சு செஞ்சு விட்டான். இன்றைக்கி கூட சாவடிச்சு போடுவான்டா, அவன் யதார்த்தமாக பேசுகிறான், சாவடிச்சு போடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லிச்சு. அதான் விஜய் சேதுபதிட்ட வச்சு செஞ்சு விட்டான். சார் இதை வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்கல சார், நான் வந்து வேதனையில் அந்த வலியில் படுத்திருக்கிறேன், ஏன்டா ஜெஃப்ரி உனக்கு வலிக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டு நான் வேணும்னு தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொல்லிச்சார் அப்படின்னு சொன்னோடனே அவனுக்கு அதான் ட்ரிகர் ஆகி மனுஷனுக்கு மூணு நாளாக கால் வலிக்குது. ஏன்னா சிட்டப்ஸ் பண்ணுறதெல்லாம் லேஸ்பட்ட காரியம் இல்லை. நீங்கள் தொடர்ந்து நானும் ஒரு தடவை பண்ணியிருக்கேன். இந்த பழைய நாயஸ் படம் இருக்கு இல்லையா, அந்த படத்தை பார்த்துட்டு அவர் வந்து உடற்பயிற்சி செய்யும்போது அந்த சிட்டப்ஸ் பண்ணுவார். நம்மளும் அந்த யதார்த்தமாக வந்து பண்ணது இருக்குது. அப்போல்லாம் காலில் நிற்க முடியாது. அதுதான் அவன் சொல்கிறான். அது சொல்லிவிட்டு அது எக்ஸ்போஸ் ஆனவுடனே, Sachana எக்ஸ்போஸ் ஆனவுடனே அழுது நாடகம் போட்டுருவோம், அப்போ தான் நம்ம மேலே வந்து இது வரும் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு ஜாக்லின் போய் சமாதானப்படுத்துகிறாங்க. கண்டுக்கல சவுண்டு. போ போ உன் நாடகம் ஊருக்கே தெரியும், என்னை நீ அழுதேன்னு சொன்னியா, நீ அழுகும் போதாண்டி எனக்கு சிரிப்பாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஒன்று, ஐயோ என் கண்ணே முத்துக்க முடியும் அண்ணா, முத்து அண்ணா என்னைய கட்டி புடிடா போட்டு போகணும். விஷால் வந்தோடனே விஷால் விஷால்கிட்ட கட்டி பிடிச்சி அழுததெல்லாம் படு கேவலமாக இருக்குது, கேவலமாக இருக்குது Sachana. நீ அழுகிறத பார்த்து எனக்கு சிரிப்பு தான் வருது. போ, இதுக்கு மேலே கத்துனேன்னா பக்கத்து வீட்டுக்காரன் வந்து நம்மளை அடிச்சிருவான். நன்றி, வணக்கம்.